வணக்கம். மத்திய அரசு பொதுமக்களுக்கு இந்த தீபாவளியில் இரட்டை பரிசுகள் வழங்கியுள்ளது. வருமான வரி குறைப்பு மற்றும் ஜிஎஸ்டி சீர்திருத்தம், இந்த இரண்டும் எப்படி உங்கள் பாக்கெட்டில் அதிக பணத்தை வைக்கும்? பிரதமர் மோடி இதை பற்றி என்ன பெருமையாக பேசினார்? இந்த வீடியோல முழு விவரத்தையும் தெரிஞ்சுக்கலாம். நேற்று மாலை பிரதமர் நரேந்திர மோடி நாட்டு மக்களுக்கு ஒரு முக்கியமான உரையை நிகழ்த்தினார். இந்த உரையின் முக்கிய தலைப்பு, இன்று செப்டம்பர் 22ஆம் தேதி முதல் அமலுக்கு வரும் புதிய ஜிஎஸ்டி சீர்திருத்தங்கள் தான். பிரதமர் மோடி இதை ஒரு பண்டிகை கால சேமிப்பு என்றே அழைத்திருக்கிறார்கள். மேலும் இந்த புதிய ஜிஎஸ்டி முறை மூலம் இந்திய மக்களுக்கு ஆண்டுக்கு ரூபாய் 2.5 லட்சம் கோடி சேமிப்பு ஏற்படும் என்பதாகவும் அறிவித்திருக்கிறார்கள். ரூபாய் 2.5 லட்சம் கோடி சேமிப்பு, இது எப்படி? சரி, முதலில் புதிய ஜிஎஸ்டியில் என்ன மாற்றம் என்று பார்ப்போம். இதுவரை இருந்த 4 அடுக்கு வரிமுறை நீக்கப்பட்டு இப்போது 2 அடுக்கு வரிமுறை கொண்டு வரப்பட்டுள்ளது. அதாவது பெரும்பாலான பொருட்களில் இப்போது 5% மற்றும் 15% ஜிஎஸ்டி வரி மட்டுமே விதிக்கப்படும். இதன் நேரடி நன்மை என்னவென்றால், நாம் அன்றாடம் பயன்படுத்தும் பொருட்களின் விலை கணிசமாக குறையும். அதாவது நீங்கள் விரும்பும் பொருட்களை குறைந்த விலையில் வாங்க முடியும். பிரதமர் மோடி இதை பற்றி என்ன சொன்னார்? அவர்களின் வார்த்தைகளில் கேட்போம். வருமான வரி குறைப்பு மூலம் நடுத்தர மக்களுக்கு முதல் பரிசு கிடைத்தது. ஜிஎஸ்டி சீர்திருத்தம் மூலம் தற்போது இரண்டாவது பரிசு கிடைத்துள்ளது. இது நடுத்தர மக்களுக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சியை தரும். அப்படியே இந்த ஜிஎஸ்டி சீர்திருத்தம் எல்லோருக்கும் உதவும் என்பதையும் வலியுறுத்தினார். ஏழைகள், நடுத்தர வர்க்கம், விவசாயிகள், இளைஞர்கள், பெண்கள் என அனைவரும் இதன் மூலம் பயனடைவார்கள். மேலும் இந்த சீர்திருத்தம் இந்தியாவின் வளர்ச்சியை வேகப்படுத்தும், வெளிநாட்டு நேரடி முதலீடுகளை ஈர்க்கும் என்றும் பிரதமர் கூறினார். ஒவ்வொரு மாநிலத்திலும் வெவ்வேறு வரிமுறை இருந்ததால் பெரும் சிக்கல்கள் இருந்தன. ஒரு உதாரணம், பெங்களூரிலிருந்து ஒரு பொருளை ஹைதராபாத்திற்கு அனுப்ப அங்கிருந்து ஐரோப்பாவுக்கு அனுப்பி பின்னர் மீண்டும் ஹைதராபாத்திற்கே திருப்பி அனுப்புவது போன்ற சிக்கலான செயல்முறைகள் நடந்தன. இப்போது அனைத்து மாநிலங்களும் ஒரே வரிமுறையின் கீழ் ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளன. இது வரி விவகாரத்தை மிகவும் எளிதாக்கியுள்ளது. சுருக்கமாக, இந்த புதிய ஜிஎஸ்டி சீர்திருத்தம் உங்கள் சேமிப்பை அதிகரிக்கும், பொருட்களின் விலையை குறைக்கும், இந்திய பொருளாதாரத்தில் ஒரு புதிய சகாப்தத்தை ஆரம்பிக்கும். நவராத்திரி பண்டிகையின் போது இந்த நல்ல செய்தி உண்மையில் ஒரு இரட்டை தீபாவளி பரிசாக அமைந்துள்ளது. உங்களுக்கு இந்த புதிய ஜிஎஸ்டி சீர்திருத்தம் பற்றி என்ன தோன்றுகிறது? இது உங்களுக்கு எவ்வளவு பயனளிக்கும் என்று நினைக்கிறீர்கள் என்பதை கமெண்டில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். நன்றி, வணக்கம்.